KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ஒரு படத்திற்கு புலவர் புலமைப்பித்தன் பாடல் எழுதுகிறார். அந்த பாடலை அவர் எழுதுகின்ற பொழுது இதை எப்படி எழுதினேன் என்று சொல்லுகின்ற பொழுது அதிலே ஒரு வரியை சிலப்பதிகாரத்திலே இளங்கோவடிகள் சொன்ன அந்த வரியிலிருந்து நான் இந்த பாடலிலே ஒரு வரிக்கு பொருள் தரும்படி எழுதியிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அது எந்த பாடல், என்ன படம் என்று பார்த்து விடுவோம். இங்கே நினைத்ததை முடிப்பவன் என்ற ஒரு படம். அந்த படத்திலே எம்ஜிஆர் பாடுவதாக அந்த காட்சியிலே வருகின்ற பாடல்தான். அந்த பாடல்தான் அந்த பூமழை பூமழை பொங்கி வசந்தங்கள் வாழ ஊர்வலம் நடக்கின்றது, எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் இனிக்கிறது. இந்த பாடலை பாடிக்கிட்டே வருவார். இதில் வரும்போது இடையில ஒரு அந்த பாடல் வரும்போது ஒரு வரி, அழகான ஒரு வரி வரும். வெண் சங்கு கழுத்தோடு பொன்மாலை அசைந்தாட நான் கண்ட பொருள் கூறவா. இந்த வரி வெண் சங்கு கழுத்தோடு பொன்மாலை அசைந்தாட நான் கண்ட பொருள் கூறவா எப்படின்னு இந்த வரியை எழுதிட்டு, இந்த வரியை நான் எப்படி எழுதினேன் அப்படின்னு அங்கே அந்த புலவர் சொல்கிறாரு. இதை இளங்கோவடிகள் எழுதிய அந்த சிலப்பதிகார வரிகளிலே இருந்து நான் எடுத்துக்கொண்டேன்கிறார். இளங்கோவடிகள் அங்கே என்ன எழுதியிருக்கார் அப்படின்னு பார்த்தா, கண்ணகி மதுரைக்கு உள்ளே போகிறார். அந்த மதுரையை சுற்றி கோட்டையிலே பாண்டிய மன்னனுடைய கொடிகள் பறந்து கொண்டே இருக்கிறது, காட்டிலே அசைந்து பறந்து கொண்டு இருக்கிறது. அப்போ கண்ணகி அந்த கோட்டைக்குள்ளே நுழைவதற்கு முன்பாக இந்த கொடிகள் அசைந்து காற்றுக்கு அசைவது எப்படி இருக்கிறது என்று அங்கே இளங்கோவடிகள் சொல்லுகிறார். நீ மதுரைக்குள்ளே வராதே, வந்தால் உனக்கு ஆபத்து காத்திருக்கிறது என்று இந்த கொடிகள் அசைந்து வராதே வராதே என்று சொல்லுவது போல இருப்பதாக இளங்கோவடிகள் அந்த பா வரியை அமைத்திருப்பார் என்று அங்கே சொல்லுகின்றார். ஒரு நல்ல ஒரு இலக்கிய நயத்தோடு அங்கே இந்த பாடலை எழுதியாக சொல் இந்த வரியை எனக்கு கிடைத்ததுன்னு சொல்லுகிறார். அங்கே அந்த இளங்கோவடிகள் எழுதிய அந்த வரி, போருளந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரலன் பண பனை போல வாரலன் பனை போல மறித்து கைகாட்ட என்று சொல்லுகிறார். நீ உள்ளே வராதே என்று இந்த கொடிகளெல்லாம் கண்ணகியிடம் நீ உள்ளே மதுரைக்குள்ளே வந்தால் உனக்கு கெடுதல் ஏற்படும் என்று சொல்லுவது போல அந்த கொடிகளினுடைய அசைவு அங்கே தென்பட்டது என்று சொல்லுவதாக அங்கே சொல்லியிருக்கிறார். அதைத்தான் புலவர் அவர்கள் இந்த வரியிலே நான் இங்கே இந்த வெண்சங்கு கழுத்தோடு என்ற இந்த இது சொல்லுகின்ற பொழுது வெண்சங்கு கழுத்தோடு பொன்மாலை அசைந்தாட நான் கண்ட பொருள் கூறவா என்று இந்த வரியை எழுதியிருந்தேன். எனக்கு இந்த பாடல் எழுதுகின்ற பொழுது இந்த வரி அங்கே இருந்து நான் எடுத்துக்கொண்டேன், அந்த பொருள்பட எடுத்துக்கொண்டேன் என்று புலவர் புலமைப்பித்தன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆக ஒரு இலக்கிய நயத்தை எங்கிருந்து இந்த புலவர்கள் எடுக்கிறார்கள் என்பதைத்தான் நான் இந்த பாடலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தமிழ் இலக்கியங்கள் என்பது எல்லோருக்கும் கை கொடுக்கின்ற ஒன்று. அது நிறைய திரைப்பட பாடலாசிரியர்களுக்கும் தமிழ் இலக்கியங்கள் பாடல் எழுதுவதற்கு கை கொடுத்திருக்கிறது என்பதை சொல்லுவதற்காகத்தான் நான் இந்த காட்சியை சொன்னேன். நன்றி, வணக்கம்.